வேறு லெவலில் மாசான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லுடையும் கேளுங்க. என்ன காரணம் தெரியல, விசிஎம் சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்குற எல்லாரும் லைக் பண்ண பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேச வந்து மூட்டிகிட்டா இருக்கும். மாறி வந்துடுறாங்க. வந்து முடித்த உடனே வசந்த் வந்து பார்க்குறாப்புல, சரி வாங்க வாங்க, உங்களுக்காக தான் இவ்வளோ நேரம் காத்துக்கிட்டு இருந்தேன். என்னால் என்ன செய்ய முடியும்னு தெரியல, ஆனால் என்னோட பெஸ்ட்டை உங்களுக்காக வந்து செயல்படுறேங்கிற மாதிரி வசந்த் வந்து சூப்பராக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. காளியம்மா வந்து வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க. என்னடா அது, நம்ம இவ்வளோ தூரம் வந்து பாடுபட்டோம், கடைசியில் வந்து எல்லாத்தையும் வந்து திசை திருப்பிட்டானே. சித்தி, நம்ம ஓரளவு வந்து போராடி இருக்கோம், போராடலன்னு சொல்ல முடியாது, அவனை பதற வச்சாச்சு. இருப்பினும் அவங்க எல்லாருமே வந்து பாட்டத்தின் உச்சத்தில் தான் இருக்காங்க அப்படின்னு என்னோட மனைவி வந்து சொன்னாங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. இருந்தாலும் பையா நம்ம எதுவுமே வந்து செய்ய முடியாதுப்பா அப்படின்னு சொல்லி அவங்க பையன்கிட்ட வந்து பேசிகிட்டு இருக்காங்க. காளியம்மா சிவனாண்டிக்கிட்ட, நீங்கள் சொல்கிறதெல்லாம் வாஸ்தவம் தான், இருப்பினும் நமக்கு சாதகமாக நடக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த ஊரில் இருக்கிற எல்லாருமே ரேவதிக்காக பிரார்த்தனை வந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்களா. அது மட்டும் இல்லாமல் எங்கே பார்த்தாலும் வந்து கோயில்லையும் வந்து ரேவதிக்காக பூஜை பண்ணுறது என்ன எல்லாமே வந்து வந்து சிறப்பாக வந்து நடந்துக்கிட்டு இருக்கு. சரி அதையும் தான் பார்க்கலாம், நம்ம ஜெயிப்போமா இல்லை இந்த வாட்டி அந்த ராஜா ஜெயிப்பானான்னு பார்த்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப எல்லாரும் வந்து அப்படியே வந்து சொல்லி வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க. அப்போன்னு பார்த்து அவரோட கடமையெல்லாம் செஞ்சு முடிச்சுட்டு கேஷுவலாக வராப்புல வசந்த், எனக்கு என்ன சொல்கிறதுன்னு தெரியல, என்னோட கடமையை வந்து கரெக்டாக வந்து பண்ணி முடிச்சாச்சு. இருப்பினும் ரேவதி நல்லா அசந்து தான் தூங்கிட்டு இருக்காங்க, எனக்கு என்ன சொல்கிறதுனே தெரியல. என்னங்க நீங்களே இப்படி சொன்னீங்கன்னா என்ன சொல்கிறது அப்படின்னு சொல்கிறப்போ ஒரு அரை மணி நேரம் வெயிட் பண்ணி பார்ப்போம், கார்த்தி நீங்கள் மட்டும் என் கேபினுக்கு வாங்கன்னு சொல்லிட்டு அந்த இடத்துல கார்த்தியை வந்து கூட்டிகிட்டு வந்து போகிறாங்க. நீங்கள் என் மேலே மிகப்பெரிய நம்பிக்கை வந்து வச்சுருக்கீங்க, ஆனால் என்ன பண்ணுறது, கடவுள் என்ன சொல்ல வராருன்னு தெரியல. வீட்டில் இருக்கிற எல்லாரும் வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க, என்னம்மா ராஜா மாப்பிள்ளையை மட்டும் தன்னந்தனியாக வந்து வசந்த் வந்து கூட்டிகிட்டு போகிறாரு, எதுவும் பிரச்சனையாக இருக்குமோ அப்படின்னு சொல்லும்போது, தெரியலையேம்மா, சரி நம்மளும் போய் பார்க்கலாம். இல்லைம்மா கார்த்தியை மட்டும்தானே கூட்டிகிட்டு போயிருக்காங்க, அப்படி இருக்கும்போது நம்ம போகிறது அது நாகரிகமாக இருக்காது, மாப்பிள்ளை வந்து என்ன ஏதுன்னு சொல்லுவார், நம்மக்கிட்ட என்ன மறைக்கவா போகிறாரு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப மாரியும் வந்து பார்த்துக்கிட்டே இருக்காங்க. அந்த இடத்துல மாரியும் வந்து இது எல்லாத்தையும் வந்து கேட்குறாங்க. இவங்க உதவி செய்யலைன்னா நிச்சயம் இதெல்லாம் நடந்திருக்கவே நடந்திருக்காது, எல்லாமே கரெக்டாக தான் நடந்திருக்கு. ஆனால் இன்னும் ஒரு மணி நேரத்துக்குள்ளே நம்ம ரேவதி கண் முழிச்சே ஆகணும், இல்லாட்டி ரொம்ப கஷ்டங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. உடனே என்ன பண்ணணும்னு தெரியாமல் நான் ஏதாவது செய்ய முடியுமான்னு நான் பார்க்குறேன்னு சொல்லிட்டு வசந்த் சொல்லிட்டு அவங்க மட்டுக்கும் போய்கிட்டே இருக்காங்க. ரேவதி பக்கத்துலேயே வந்து கண்காணிச்சிக்கிட்டே இருக்காங்க. ஒரு பக்கம் என்ன சொன்னாங்க, இன்னும் ஒரு மணி நேரத்துக்குள்ளே ரேவதி ஏஞ்சிடணுமா, இல்லாட்டி அதுக்கப்புறமேட்டு என்ன சொல்கிறதுன்னு தெரியலங்கிற மாதிரி இவங்க எல்லாரும் வந்து சொல்கிறாங்கன்னு உண்மையை வந்து சொல்லிட்டாங்க. என்ன மாப்பிள்ள ஒவ்வொரு கட்டமாக நமக்கு சோதனை மேலே சோதனையாக இருக்குது, ஏன் என்னாச்சு, வசந்த் தான் வந்து புத்திசாலித்தனமாக செயல்படுவாராச்சே அப்படின்னு சொல்கிறப்ப, இல்லை இது எல்லாத்துக்குமே காரணம் நம்ம வில்லனோட கூட்டம் தான்.
இவங்க சீக்கிரம் வந்திருந்தா இது மாதிரிலாம் எதுவும் ஆயிருக்காது, ஆனால் காலம் தாமதமாயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதை கேட்ட உடனே நீங்கள் நம்பிக்கையோடு இருங்க, நான் உங்களுக்கு ஆதரவாக வந்து நிற்கிறேன். நீங்கள் இப்போ ஆதரவாக நிற்கிறதுனால எந்த வகையில் பிரயோஜனம்னு எனக்கு தெரியலன்னு சுவாதி பேசும்போது, சாமியை நம்புங்க, நிச்சயம் சாமி நம்மளை கைவிடாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல நான் பூஜையை வந்து ஆரம்பிக்கிறேன். என் சக்தி மூலியமாக நிச்சயம் ரேவதி சட்டுன்னு எந்திரிக்க போகிறான்னு சொல்லிட்டு நம்ம மாரி வந்து பாசிட்டிவாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. சரி, எல்லாருமே வந்து சாமி கும்பிடலான்னு சொல்லிட்டு ஒரு பிரம்மாண்டமான சிலை இருக்குது அந்த இடத்துல. அங்கேருந்து ஒரு பூஜைக்கான ஏற்பாடு எல்லாத்தையும் வந்து பண்ணிக்கிட்டே இருக்காங்க. கார்த்தி மட்டும் நான் ரேவதி பக்கத்துலேயே இருக்கேன், திடீர்னு சிவனாண்டி ஆளுங்க இங்கே வந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு எதுவும் இல்லைங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. கேஷுவலாக வந்து இந்த விஷயத்தை எல்லாத்தையும் காளியம்மாட்ட வந்து சொல்லிடுறாரு. அந்த இடத்துல சந்திரகலா சொன்னோன்னே சரி, கடைசி நேரம் வரைக்கும் நமக்கு சஸ்பென்ஸாகவே போயிட்டுருக்கு, வெற்றி யாருக்குன்னு தெரியாத அளவுக்கு நின்றுக்கிட்டு இருக்கோம், என்ன சொல்கிறீங்க அப்படின்னு சொன்னோன்னே அங்கே இருக்கிறவங்கள்ட்ட எல்லாத்தையும் சொன்னோன்னே, ஓ இப்படியெல்லாம் சொல்லியிருக்காரா, இது எல்லாத்துக்குமே நம்ம தாமதம் பண்ணது தான் காரணம், அந்த வகையில் சந்தோஷம்தான், ஆனால் பூஜை வந்து பண்ண போகிறாளாம், ஆமாம் மாரியோட பக்தியை பற்றி உனக்கு எதுவும் தெரியுமா அப்படின்னு சொல்லும்போது அவங்க மிகப்பெரிய வந்து பூஜை செஞ்சு முக்கால்வாசி பேர் வந்து மீட்டெடுத்திருக்காங்கன்னு தான் சொல்கிறாங்க. அப்படியெல்லாம் நடக்குமான்னு தெரில, ஆனால் சாமுண்டேஸ்வரிக்கு எது நிம்மதியை தருமோ அது எல்லாத்தையுமே வந்து நம்ம நடக்க விடாமல் பண்ணுறதுல தான் நம்மளோட சாமர்த்தியமே இருக்குது. நீ என்ன பண்ணுறன்னா அங்கே ஏகப்பட்ட பேரை வந்து கூட்டிகிட்டு போ, நிச்சயம் அவள் பாட்டு பாடவே கூடாது இந்த வாட்டி, அதில் மட்டும் நான் தெள்ள தெளிவாக இருக்கேன்னு காளியம்மா வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் உச்சக்கட்ட கோவத்தில் வந்து இருக்காங்க நம்ம கார்த்தி. இது எல்லாத்துக்குமே காரணம் நீங்கள் தானடா, நான் உங்களை சும்மா விட மாட்டேன்னு சொல்கிறப்ப இந்த பக்கம் நம்ம பூஜையை ஆரம்பிக்கிறதுக்காக எல்லாமே வந்து தயார் பண்ணியாச்சு, பக்தியோடு இருங்க, நீங்கள் இந்த மந்திரத்தை மட்டும் சொல்லிக்கிட்டே இருங்க பின்னாடி அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல குடும்பத்தில் இருக்கிற எல்லாருக்கும் பேப்பரில் வந்து எழுதி கொடுத்துட்றாங்க மாறி என்னென்ன பேசணும்னு. அதே மாதிரி இவங்க, கடவுளே நான் இப்போ மிகப்பெரிய ஒரு வேண்டுதலை வந்து செய்ய போகிறேன், இத்தனை நாளாக நீ எனக்கு கை கொடுத்த அது எல்லாமே ஓகே தான், ஆனால் இந்த வாட்டி நீ கண்டிப்பாக கை கொடுக்க வேண்டிய நேரத்தில் இருக்க, ஏன்னா என்ன நடந்துச்சு ஏது நடந்துச்சுன்னு உனக்கே நல்லா தெரியும், இந்த குடும்பமே வந்து பாவம் அவங்களோட மகளுக்காக காத்துக்கிட்டு இருக்காங்க, அப்படி இருக்கும்போது நீ உதவாட்டா வேற யார் வந்து எங்களுக்கு வந்து உதவுவா, அவ்வளோ சதி பண்ணி இவங்களை ஏமாற்றணும்னு ஒரு கூட்டமே அலைஞ்சிக்கிட்டு இருக்கு, அப்படி இருக்கும்போது நீ அவங்க எல்லாரையும் வந்து ஜெயிக்கணும்னா இவங்களுக்கு உதவி தானே பண்ணி ஆகணும், தயவு செஞ்சு வா, இந்த வாட்டியும் நான் பாட்டு பாடி உன்னோட அருள் எனக்கு கிடைக்கிறத விட ரேவதிக்கு கண்டிப்பாக கிடைச்சே ஆகணுங்கிற மாதிரி ஃபீலிங்காக வந்து பேசுகிறாங்க. பாத்தியாமா நம்மளுக்காக மாறி எவ்வளோ வந்து பேசிக்கிட்டு இருக்கா, அவள் என்னோடய ஃப்ரெண்டு, அது மட்டும் இல்லாமல் அவளுக்கு உண்மையிலேயே வந்து சக்தி அதிகம், இன்னும் கொஞ்சம் நேரத்தில் பாட்டு பாடும்போது நம்மளே அதை ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிடும்னு சொல்லிட்டு ரோகிணி வந்து சந்தோஷமாக வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. எதுக்கும் நம்ம கார்த்தி வந்து மயிலுக்கு ஃபோன் அடித்து, நீங்கள் கொஞ்சம் உஷாராகவே இருங்க, ஏன்னா ஏகப்பட்ட பேர் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது, நான் சரவணனையும் அங்கே வர சொல்லிடுறேன்னு சொல்லிட்டு சரவணனும் அங்கே வந்து வந்துடுறாங்க. 4-5 பேர் வந்து இருக்காங்க அதிகாரியிலேருந்து எல்லாரும். ஒரு பக்கம் பூஜையை வந்து சூப்பராக வந்து ஆரம்பிக்கிறாங்க. பூவை வந்து சாமிக்கு தூக்கி போட்டு தூக்கி போட்டு அப்படியே வந்து பூஜையை வந்து ஆரம்பிக்கிறாங்க. அவங்க சூப்பராக வந்து பாட்டு வந்து பாடிக்கிட்டு இருக்காங்க. அல்டிமேட்டாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். இங்கே பாட பாட இங்கே ஏதாவது ரெஸ்பான்ஸ் தெரியுதான்னு சொல்லிட்டு ரேவதி வந்து காட்டுறாங்க. இந்த பக்கம் பாட்டு பாடிக்கிட்டு இருக்காங்க. அவள் பாட்டு பாட ஆரம்பிச்சிட்டாளா, இது எல்லாத்தையும் வந்து நல்ல விதமாக வந்து உணர்றாங்க அப்படின்னு சொல்லும்போது அந்த இடத்துல 4-5 பேர் வந்து என்ன இங்கே பிரச்சனை, எப்படி இங்கெல்லாம் இவ்வளோ பெரிய பூஜையெல்லாம் பண்ணிகிட்டு இருக்கீங்க, எதுவும் பிரச்சனையா அப்படின்னு சொல்லும்போது அங்கே இருக்கிறவங்க வந்து கூட்டம் வந்து கூடுறாங்க. ஏகப்பட்ட பேர் வந்துடுறாங்க. 100 பேர் 200 பேர் கிட்ட வந்து அந்த பூஜை நடக்கிற இடத்துக்கிட்ட வந்துடுறாங்க. இந்த பொண்ணுக்கிட்ட ஏதோ ஒரு சக்தி இருக்குது, நிச்சயம் வந்து அதுதான் நம்ம எல்லாரையும் வந்து இங்கே வந்து கொண்டு வந்திருக்கு அப்படின்னு சொல்லும்போது சிவனாண்டி ஏற்பாடு பண்ண ஆளுங்களாம் அங்கே போகிறதுக்குள்ளேயே வந்து ஏகப்பட்ட பேர் வந்ததுனால அவங்களால எதுவும் பண்ண முடியல. ஃபோன் அடித்து பேசுகிறாங்க. மேடம் நீங்கள் சொன்ன மாதிரி நானும் எல்லா ஏற்பாடும் பண்ணலான் தான் யோசிச்சு வச்சுருந்தேன். ஆனால் என்னால் இப்போதைக்கு உங்களுக்கு உதவி செய்ய முடியாது. ஏன்னா இங்கே 200 பேருக்கு மேலே இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இங்கே அதிகாரிகளும் இருக்காங்க. அப்படி இருக்கும்போது இந்த பாட்டு பாடுறதெல்லாம் தடுக்க முடியாது. என்ன நடக்குது ஏது நடக்குதுன்னு தெரில அப்படின்னு சொல்லும்போது சந்திரகலா கார்த்திகிட்ட வந்து பேசுகிறாரு. நீ என்னப்பா நினச்சிக்கிட்டு இருக்க, நிச்சயம் ரேவதி உன்னை விட்டு போயிடுவா அப்படின்னு சொல்லும்போது உண்மைக்கு சக்தி அதிகமாக இருக்குன்னு நான் நம்புகிறேன், எனக்கு நம்பிக்கை இருக்குது. இதே மாதிரி தான் சொன்னேன் 3 மாதத்துக்கு முன்னாடி என்ன ஆச்சு, அபிராமியோட நிலைமை என்னன்னு தெரியுமா அப்படின்னு சொல்லும்போது உன்னால தான் இந்த குடும்பமே வந்து பாடாப்பட்டுக்கிட்டு இருக்கு. நீ மட்டுக்கும் இந்த வீட்லேயே வராமல் இருந்திருந்தனா என்ன, நீயும் உன் புருஷனும் சேர்ந்து இந்த குடும்பத்தையே இல்லாமாக்கிடலாம் நினைக்கிறியா? அது நான் இருக்கிற வரைக்கும் நடக்கவே நடக்காது, இதெல்லாம் வேற எங்கேயாவது வச்சுக்க அப்படின்னு சொல்லி கார்த்தி வந்து கண்ணாமண்ணான்னு திட்டுறாங்க. ஏதாவது சொல்லிட போகிறேன், இப்போ நீங்கள் தன்னந்தனியாக இருக்கீங்க, என்கிட்ட அடி வாங்காமல் மரியாதையாக இங்கேருந்து ஓடி போயிடுங்க அப்படின்னு சொல்லும்போது சந்திரா எங்கே ஆளை காணோம் அப்படின்னு சொல்லும்போது வேறு வழியே இல்லைன்னு சொல்லிட்டு வந்துடுறாங்க அந்த இடத்துல. அத்தை இவன் கொஞ்சம் ஓவராக வந்து பேசிட்டான், என்ன கண்ணா அப்படின்னா வந்து திட்டிட்டான், என்னையே வந்து கை நீட்டி அடிப்பேன்னு நேருக்கு நேராக வந்து சொல்கிறான். ஏன் அங்கே சாமுண்டேஸ்வரி இல்லையா? இல்லை அவங்க எல்லாரும் கோயிலில் இருக்காங்க, நான் மட்டும் தான் கார்த்திகிட்ட இருக்கேன். ஏன் மருமகளையே அடிக்கிறேன்னு சொல்கிறானா? நான் அந்த பக்கமும் 4-5 பேரை வந்து அனுப்புகிறேன். நீ என்ன பண்ணுறன்னா கார்த்தியை யாராவது எங்கேயாவது போகிறப்ப கரெக்டாக வந்து நம்ம ஆளுங்களுக்கு தகவல் சொல்லிட்டேன்னா அவங்க அங்கே வருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. சரி அத்தை, அதுக்கேற்ற மாதிரியே வந்து பர்ஃபார்ம் பண்ணுவோன்னு சொல்லிட்டு இப்போ ரேவதி இருக்கிற இடத்துக்கும் காளியம்மா ஏகப்பட்ட பேரை வந்து அனுப்பிச்சி வச்சுருக்காங்க. அவங்கக்கிட்ட வந்து பேசிகிட்டு இருக்காங்க. நீங்கள் இப்படியெல்லாம் வரக்கூடாது, இங்கே எல்லோரும் வேலை பார்க்குறாங்களே அதுக்கேற்ற மாதிரி தான் நீங்கள் வரணுங்கிற மாதிரி சொன்னோன்னே அதுக்கேற்ற மாதிரி மாறிடுறாங்க. கார்த்திக்கு சுத்தமாக சந்தேகம் வராத அளவுக்கு நீங்கள் நடந்துக்கணும் சரியா அப்படின்னு சொன்னோன்னே அப்படியே வந்து காத்துட்ருக்காங்க. சந்திரகலாவும் அந்த இடத்துல என்ன பண்ணுறதுன்னு தெரியலையே, கார்த்தி வேற இங்கேயே இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப கார்த்தி இதெல்லாம் பார்த்து வேதனையோடு இருக்காங்க. இந்த பக்கம் மாறி வந்து சூப்பராக வந்து அவங்க பாசிட்டிவாக வந்து பாட பாட அந்த ஹோமத்துலேருந்து ஒரு வளையம் மாதிரி உண்டாகுது. கோல்டன் கலரில் வந்து ஜொலி ஜொலிக்குது. இது எல்லாத்தையும் வந்து பார்க்குறாங்க. நிச்சயம் எனக்கு நம்பிக்கை வந்துருச்சுமா, இங்கே இருக்கிற மக்கள் எல்லாருமே வந்து நம்புகிறாங்க அப்படின்னு சொல்லும்போது நமக்கு சாமி வந்து உதவி பண்ண ஆரம்பிச்சிருச்சுமா, இனிமேட்டுக்கு எந்த விதத்துலையும் தடையே இருக்காது அப்படின்னு சொல்லி பாசிட்டிவாக வந்து பேசுகிற மாதிரி காட்டி எபிசோடை வந்து வேறு லெவலில் மாதம் வந்து முடிச்சிருந்தாங்கன்னே சொல்லலாம். எப்படி இருந்தாலும் இவங்க பூஜை பண்ண பண்ண அந்த சக்தி வலயமானது ரேவதி மேலே வந்து பட்டுச்சுன்னா நிச்சயம் அவங்க ஏஞ்சிருவாங்க. அது மாதிரி தான் மாயாஜாலமாக சூப்பராக வந்து கொண்டு போகிறாங்கன்னே சொல்லலாம். கார்த்தி வந்து ஃபீல் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஆல்ரெடி தீபா என்னை விட்டு போயிட்டா, அம்மாவும் போயிட்டாங்க. இப்போ நீ மட்டும்தான் எனக்கான ஆதரவாக இருக்க. நிச்சயம் நான் உன்னை விட்டுற மாட்டேன். உன் பக்கத்துலேயே தான் நான் இருப்பேன். எந்த சதி வந்தாலும் அதை நான் முறியடிப்பேங்கிற மாதிரி யோசிச்சுட்டே இருக்கிறப்ப அப்படியே கார்த்தி யதார்த்தமாக வந்து பார்க்குறாங்க. என்ன இவங்க இங்கேயும் அங்கேயும் வந்து வந்துக்கிட்டே இருக்காங்களேன்னு சொல்லி காளியம்மா அனுப்பிச்ச ஆளுங்க இந்த இடத்துல வேலை பார்த்துட்டு இருக்காங்களே நம்ம சந்திரகலா சொன்னதுனால அவங்க மேலே வந்து சந்தேகம் வருது நம்ம கார்த்திக்கு. வெயிட் பண்ணி பார்ப்போம். எப்படி இருந்தாலும் ரேவதி வந்து எந்திரிக்க போகிறாங்க.